ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தி கோட் திரைப்படம் இதுவரையும் வெளிநாடுகளில் ப்ரீ புக்கிங் மூலம் மட்டும் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றதான் இந்த ஒரு வீடியோ நம்ம டேட் வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இதுக்கு அப்புறம் நம்ம சேனலில் தி கோட் திரைப்படம் ஒவ்வொரு ஏரியாவிலையும் ப்ரீ புக்கிங் மூலம் மட்டும் எவ்வளோ கலெக்ஷன் பண்ணுது அப்படின்றக்கான வீடியோ தொடர்ந்து வந்துட்டே இருக்கும். அதனால இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்க நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தி கோட் திரைப்படத்துக்கு யாரெல்லாம் ஈகராக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே அன்பா, தி கோட் திரைப்படத்தோட அட்வான்ஸ் புக்கிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில ஸ்டேட்லாம் தொடங்கிட்டாங்க. அட்வான்ஸ் புக்கிங்கில் ஒரு தரமான சம்பவம் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்குது. அமெரிக்காவில் 1 கோடியை தாண்டி இதுவரையும் ப்ரீ சேல்ஸ் மூலம் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா வசூல் வந்து பண்ணியிருக்குது. இந்த ஒரு நிலையில் தற்பொழுது இதுவரையும் வெளிநாடுகளில் மட்டும் ப்ரீ புக்கிங் மூலம் 5 கோடியே 86 லட்சத்திற்கு மேலே தி கோட் திரைப்படம் வசூல் செஞ்சுள்ளதாக சொல்லியிருக்காங்க. ஸோ இன்னும் படம் வெளியாக 10 நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இந்த நிலையில் தற்பொழுது வெளிநாடுகள்லேயே இவ்வளோ பெரிய வரவேற்பு வந்து கிடைச்சிருக்குது. ஸோ கண்டிப்பாக தமிழகம் மற்றும் கேரளாவில் வசூலில் ஒரு தரமான சம்பவம் வந்து பார்த்தீங்கன்னா பண்ண போகுது. அதிலும் குறிப்பாக ஸோ கேரளாவில் எந்த ஒரு திரைப்படமும் பண்ணாத ஒரு தரமான சம்பவத்தை தி கோட் திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்குது. அது என்ன அப்படின்றத நெக்ஸ்ட் வீடியோ வந்து பார்த்துடலாம். ஸோ அதில் நீங்கள் தெரிஞ்சுக்க நினச்சிங்கன்னா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.